இன்னைக்கான டாபிக் என்னன்னா பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில நமக்கு கிடைக்கக்கூடிய 3 முக்கியமான பலன்கள் என்ன?
ஏன்னா நல்லிமா வந்து ரொம்ப அது கரெக்டாக அது எப்படி தான் அவங்க எந்திரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரில. அப்படியே ஆணி அடித்த மாதிரி. நாங்கள் வந்து நல்லிமா, நான், பூர்ணிமா அம்மா, ஸோ நாங்கள் எல்லாரும் ஒரு குரூப்பு. காலையில் எப்போவுமே அந்த 3 மணியிலிருந்து 5 மணி அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஓசோன் லேயர் சொல்கிறோம் இல்லையா, மற்றவர்கள் இடத்தில் நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை ஒரு பரிதாபமோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்னா பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில நமக்கு கிடைக்கக்கூடிய 3 முக்கியமான பலன்கள் என்ன? இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு மேம். என்னன்னா நளினி அம்மா வந்து உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களுடைய நிறைய பதிவுகள் நான் பார்த்திருக்கேன். அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன், நான் வந்து கண்டிப்பா ஏந்த அந்த பூஜையை நிறைய நிறைய விஷயங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி அவங்க பேசியிருக்காங்க. சோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லுங்க மேம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுறதில்ல. ஸோ நான் முதல்ல அதை சொல்லிடுறேன். ஏன்னா என்னால் அவ்வளோ சீக்கிரம் அந்த, ஏன்னா நல்லிமா வந்து ரொம்ப அது கரெக்டாக அது எப்படி தான் அவங்க எந்திரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரில. அப்படியே ஆணி அடித்த மாதிரி. நாங்கள் வந்து நல்லிமா, நான், பூர்ணிமா அம்மா, ஸோ நாங்கள் எல்லாரும் ஒரு குரூப்பு. எதுக்கு எங்கேயாவது கோயிலுக்கு எல்லாம் போனால் நாங்கள் அங்கே போகிற டைமில் கூட நல்லிமா மட்டும் அந்த 3:27 ஒரு டைம் ஒன்று சொல்லுவாங்க. அது எப்படி எந்திரிக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியாது. சொல்லி வச்ச மாதிரி எந்திரிச்சிருவாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னா விளக்கேற்றி அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா விளக்கேற்றி அவங்க அந்த ஒரு 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ she does her Pooja. அதை அவங்க ரெகுலராக வச்சுன்னு இருக்காங்க. ப்ராபப்ளி அந்த அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு பூஜை பண்ணுறது, அவங்க அந்த கருமாரியை தான் கும்பிடுவாங்க. அவங்களுக்கு என் ஆத்தா ஆத்தா அப்படின்னு அந்த கருமாரிகிட்ட தான் அவங்க ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நான் ஜென்ரலி உங்களுக்கு ஒரு கவுன்சிலராக ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையினால நமக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும்? காலையில் எப்போவுமே அந்த 3 மணியிலிருந்து 5 மணி அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஓசோன் லேயர் சொல்கிறோம் இல்லையா, நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும் அந்த டைமில். ஸோ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், பல்லு விளக்குறோம், முகம் கழுவுறோம், நம்ம சாமிக்கு விளக்கேற்றுறோம் அப்படிங்கும்பொழுது மைண்ட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து பாம்பாட்டி சித்தர் பிரபாகரானந்த சுவாமி இருந்தார். அவர் கூட நான் நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் கூட அவர் இருக்கிற ஆசிரமத்தை அவர் சொல்லுவார், மனம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவார் சாமி. அந்த மனசு, அவர் சொல்றது மனசுல இருக்கக்கூடிய அவ்வளோ பவர். ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த நிஷ்டையில போகும்பொழுது, அவர் ஒரு சித்தர் தான், அவங்கெல்லாம் அந்த நிஷ்டையில போகும்பொழுது அந்த மனம், அவங்க அந்த அவருடைய கண்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தேஜஸ் இருக்கும் அவர்கிட்ட எல்லாம்.
நம்ம மனசு என்னவோ நம்ம எண்ணம் என்னவோ அது பிரதிபலிக்கும். அப்போது காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிலேருந்து 5 மணி, அதை ஏன் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் அப்படின்னா, தேவர்கள் எல்லாம் பெருமாளை வந்து பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி கைலாயத்தில் அங்கே இருக்கக்கூடிய தேவகணங்கள் அவங்க எல்லாரும் சிவபெருமானை பூஜை பண்ணுறாங்க. ஸோ தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் பகவானை வந்து சுவாமிக்கு வந்து சுப்பிரபாதம், அதனால தான் திருமலால வந்து அந்த டைமுக்கு சுப்பிரபாதம் நடக்கிறது. ஸோ பெருமாளை வந்து கையை தட்டி வைகுண்ட வாசல் திறந்து பெருமாளை வந்து துயில் எழுப்புறாங்க. எல்லா பாடல்களும் பாடுறாங்க பாருங்க. பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கண், அதாவது அவர் அவ்வளோ வர்ணிச்சு பாடுறாங்க. ஸ்ரீரங்கத்தில் எடுத்துட்டீங்கன்னா கார்த்தால வந்து நமக்கு அந்த சேவை, அதாவது பெருமாளே வந்து முதல்ல பசுமாட்டினுடைய பின்புறம் மகாலட்சுமி முகத்துல தான் அவரும் கண் விழிக்கிறார். ஸோ அங்கே எப்படி சுப்பிரபாதம் ரொம்ப ஃபேமஸ், திருமலா அப்படின்னாலே சுப்பிரபாதம் தான். இங்கே வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து கார்த்தால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவைக்கு வந்து விஸ்வரூப சேவைன்னு சொல்றது. ஸோ அதில் குதிரை வரும், யானை, பசுமாடு, இவங்க தான் ஃபஸ்ட்டு சாமியை பார்ப்பாங்க. ஸோ இந்த விஸ்வரூப சேவை அங்கே இருக்கக்கூடியது எல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணுறது தான். அப்போது கோவில்கள்லேயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த டைமில் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நேரத்தை வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். நம்ம வீடுகளில் இந்த காலை 3 மணியிலிருந்து 5 மணி, 3 to 4 தான். நம்ம வேணால் ஒரு 1 hour extra எடுத்துக்கலாம். இந்த 3 to 5க்குள்ளே எந்திரிச்சு நம்ம நல்ல பசும் நெய்யில் நம்மளுடைய விளக்கு ஏற்றும் பொழுது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்மளுடைய மைண்ட் அண்ட் பாடி அது சிங்க்ரனைஸ் ஆகிறதே ரொம்ப கஷ்டம். மனசில் இப்போ நம்ம கண்ணை மூடி சாமி கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்ணை மூடும் போது இந்த சிந்து பைரவி படம் மாதிரி நம்ம வந்து கண்ணை மூடினோடனே சுலக்ஷனா சொல்லுவாளே, ஐயோ கேஸை மூடவே இல்லை அப்படின்னுவா. அதுக்கப்புறம் ஐயோ மழை வர மாதிரி இருக்குது, கொடியில் துணி எடுக்கணும். அந்த மாதிரி நம்ம சாமிகிட்ட உட்காந்து கண்ணை மூடுறச்சே தான் வீட்டுக்கார் சண்டை போட்டது, பசங்க வந்து நம்மளை பிரச்சனை பண்ணுறது, இல்லைன்னா ஐயோ சாம்பார் பொடி அரைக்கலையே, ரசப்பொடி அரைக்கலையேன்னு. ஸோ லேடிஸ்க்கு வந்து ஜென்ரலாகவே ஒரு கண்ணை மூடிட்டு உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு தியானம் பண்ணணும்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. அது ரொம்ப ஃபியூ பீப்புளுக்கு. அப்போ நம்மளோட மைண்டும் நம்மளுடைய பாடியும் ஒன்றிணைக்கிறது அப்படிங்கிறது தான். அது எந்த நேரத்தில் அது ஒன்றிணைக்கும், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய புத்தி. இது வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஒரு எப்போ நீங்கள் உட்காந்து மெடிடேட் பண்ணாலும் கீழே பாயோ அல்லது மனையோ ஒரு விரிப்பு இல்லாமல் உட்கார்ந்து நம்ம மெடிடேஷன் பண்ணவே கூடாது. நம்மளோட பாடியில் இருக்கிற எனர்ஜி மொத்தமும் பூமியில் வந்து அது இழுத்துக்கும். ஸோ பூமிக்கும் நம்மளுடைய உடம்புக்கும் இடையே எப்பொழுதுமே ஒரு பாயோ அல்லது ஏதோ ஒரு விரிப்பு என்பது நிச்சயமாக இருக்கணும்.
ஏன்னா நம்ம அத்தனை வந்து சேர்த்து வச்சுருப்போம் பாடியில் எனர்ஜியை, டபக்குன்னு ட்ரெயின் ஆகிடும். அதனால தான் மனையோ ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் உட்காரணும். ஸோ நம்ம உடம்பு, நம்மளுடைய மனிதனினுடைய உடல் அமைப்பு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விசித்திரமான ஒரு விஷயம். என்ன ஒரு அழகான விஷயத்தை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய மனசு, அந்த ரெண்டும் சின்க்ரனைஸ் ஆறது அப்படிங்கிறது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல தான். அப்போது நம்ம ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுனா அதிர்ஷ்டம் வரும், பொய். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுனா நமக்கு உடனே ஐஸ்வர்யம் வந்து வந்து கொட்டும், பொய். கிடையவே கிடையாது. அப்படின்னா எல்லாரும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிடலாம், எல்லாரும் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், அது மேட்ரே கிடையாது. ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறதுக்கான பலன் என்ன உங்களுக்கு கிடைக்கும்னா, மைண்டு ஃப்ரெஷ் ஆகும் பொழுது ஒரு ப்ராப்ளம் வரச்சே அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஒரு பேனிக் ஆகிறதோ, படபடப்பு வர்றதோ, ஐயோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இல்லாமல் மனசு தெளிவடைந்து, சரி இது பிரச்சனையா, ஓகே இதை இப்படி நம்ம பண்ணலாம், பரிகாரங்கிறது செகண்டு தான். அப்போ இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது கூட எந்த கோயிலுக்கு போகணுங்கிறத நம்ம மனசு சொல்லணும் இல்லையா? அப்போ ஒரு பிரச்சனை வரும் பொழுது அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு மனசுல திடம் வருது, எப்படி எந்த கோவிலுக்கு போகணும், இல்லை யாரை போய் இதை சந்திக்கணும், இந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசுல தெளிவு ஏற்படும், நமக்கு தைரியத்தை கொடுக்கும். அதனால பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்துறதுனால எனக்கு உடனே நாளைக்கே நான் பணக்காரன் ஆயிடுவேன், என் கடன் பிரச்சனையெல்லாம் தீந்துரும்னு யாராவது சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா பிரம்ம முகூர்த்த பூஜையின் சிறப்புகள், அதே மாதிரி நளினி அம்மா செய்யக்கூடிய பூஜை ரெண்டுத்தையுமே நீங்க ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். நிச்சயமா நீங்க சொன்ன ஒரு வார்த்தை, பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்து நான் பூஜை பண்ணா நான் உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவேன், எனக்கு வந்து பணம் கொட்டிரும் அப்படின்னு நிறைய வதந்திகளான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இது இப்ப நீங்க சொன்ன பதிவு வந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸா இருக்கும். நம்ம பண்றது நல்லது, மனசு தெளிவு கிடைக்கும், நம்ம நல்லா யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா. இன்னொன்னு, பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. எல்லாரும் நம்ம வந்து ஒரு பணத்தை தேடி ஓடுறோம். பணம் தேவை, நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு பணம் தேவை. ஆனால் பணமே நமக்கு வாழ்க்கை இல்லை. பல லேடிஸ்க்கு நான் சொல்றது, நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, சாமி கும்பிட்றீங்க, இதே இந்த பிரம்ம முகூர்த்தத்துல காலைல எழுந்திரிச்சு விளக்கேத்துங்க. உங்களுக்கே நீங்க பாருங்களேன், உங்க வீட்டுக்காரர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணும்போது கூட அடைச்சிப்ப அப்படின்னு நம்ம விட்டுருவோமே தவிர அந்த பக்குவத்தை அது கொடுக்கும். இல்லைன்னா பிள்ளைங்க மேலே எரிஞ்சு உழறது, புருஷன் மேலே எரிஞ்சு உழறது, ஐயோ என்ன நான் தனிமைப்படுத்தப்பட்டுட்டேன், எனக்கு என்னங்கிறது தெரியல, இந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணங்கள் நமக்கு வரவே வராது. என்ன நான் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது மற்றவர்கள் இடத்தில் நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை ஒரு பரிதாபமோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளை நம்ம மாற்றிப்போம். நிறைய ஒரு தைரியத்தை வந்து அது கொடுக்கும்.
சிறப்பு மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.